வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என் பேர் ரவி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கா சவுதாபுரம் கிராமம்.
நம்ம ஏற்கனவே வந்து இங்கே கீரை சாகுபடி பற்றி ஒரு பதிவு எடுத்திருந்தோம்.
ஆமாம், ஏற்கனவே போட்டிருந்தோம்.
அந்த பதிவு நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, நிறைய பேர் வந்து வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து எங்கள் வயலில் வந்து மஞ்சளையும் வெங்காயத்தையும் ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, ஓகே. ஊடு பயிர். ஆமாம், இப்போ தான் காட்டை வந்து ஃபஸ்ட்டு உழவு ஓட்டிக்கிட்டோம்.
ஸோ அதை எப்படி பண்ணுறீங்க? ம்.
குப்பை கொட்டி காட்டை சமமாக நிறவிட்டு ட்ரிப்பில் தான் வந்து நாங்கள் மஞ்சள் போடுறோம்.
ம். ம்.
டீப்பு வந்து 3 அடிக்கு 1.25, 3க்கு 1.25.
ம்.
அதில் வந்து மஞ்சள் வந்து டீப்பு ஓரமாக கோடு போட்டு பாருங்க, இங்கே தெரியும்.
ம். ம்.
இந்த மாதிரி கோடு போட்டு பார் எடுத்து கட்டி அந்த பாருக்கு அரை மேலே வந்து வெங்காயம் நடுவோம்.
ம்.
ஊடு பயிர் பண்ணுறோம்.
சரி சரி. இப்போ வந்து ஒரு டீப்புக்கும் இன்னொரு டீப்புக்கும் உள்ள இடைவெளி வந்து 3 அடி.
3 அடி, 3 அடி,
அந்த தண்ணி சொட்டுற நீள 1.25 அடி வருது உங்களுக்கு.
1.25 அடி. 3க்கு 1.25, 3க்கு 1.25.
3க்கு 1.25. சரி, ஓகே. சரி, இப்போ எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அப்படி காட்டுறீங்களா?
ஆ, பார்க்கலாம் வாங்க. ட்ரிப்பு ஓரமாக அது இப்படி தான் கோடு போடணும். பார்த்துங்க, நான் இப்படி கொத்தில் முன்னே கோடு போட்டுக்கணும்.
ம்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோடு போட்டுக்கிட்டு இப்படி ரெண்டு பக்கம் டீப்புக்கு ஓரத்தில் இப்படி கோடு போட்டு விட்டு பாருங்க, மஞ்சள் வச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ம். அந்த ட்ரிப் ஓட்டி நம்ம பண்ணணுமா?
ஆ, ட்ரிப்பை ஒட்டி அரை அடி தள்ளி போட்டுக்கணும்.
எவ்வளோ ஆழம் போகுது அந்த கொத்தில் நீங்கள் எடுக்கிறது?
கொத்தது 3 இன்ச்சு வரும்.
3 இன்ச்சு ஆழம் வருமா?
3 இன்ச்சு ஆழம். பாருங்க, இப்படி தான் மஞ்சள் வைக்கணும்.
இடைவெளி மஞ்சளுக்கு ஒரு மஞ்சளுக்கு இன்னொரு மஞ்சளுக்கு எவ்வளோ வைக்கிறீங்க?
3/4 அடி, 3/4 அடி மஞ்சள் இடைவெளி கேப்பு.
3/4 அடி இடைவெளியா?
3/4 அடிக்கு ஒரு மஞ்சள்.
இப்போ நீங்கள் வைக்கிற அந்த மஞ்சள் வந்து என்ன ரகம்?
நாரிப்பனூர்
ஓகே.
மஞ்சள் நான் வைக்கிறேன் பாருங்க.
3/4 அடிக்கு ஒரு மஞ்சள் வைக்கிறீங்க.
ஆ, அதான் வைக்கிறேன் பாருங்க, தெளிவாக பார்த்துங்க. அந்த 3/4 அடிக்கு ஒரு மஞ்சள்.
அதாவது இப்போ வந்து அந்த ட்ரிப் ஹவுஸுக்கு ரெண்டு சைட்லையும் நம்ம வந்து 3 இன்ச்சுக்கு ஆழத்தை எடுத்துக்கிறோம் கொத்துலையே.
ஆமாம், 3 இன்ச்சு. ஆமாம், 3 இன்ச்சு ஆழத்துக்கு கொத்தில் கோடு எடுத்துக்கிறோம்.
ம்.
கோடு போட்டு பாருங்க, இப்படி மஞ்சளை வச்சு மறுபடியும் பார் எடுத்து கட்டணும்.
ம். ம்.
அதையும் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி எடுத்து கட்டுறதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்படி தான் வச்சுக்கணும் மஞ்சள். இந்த கரெக்டாக 3/4 அடிக்கு ஒரு மஞ்சள்.
ம்.
பார் வந்து 3 இன்ச்சு ஆழம், மஞ்சள் வந்து 3/4 அடிக்கு ஒரு மஞ்சள்.
ம். ம்.
பாருங்க, அவ்வளோதான். இதுதான் பார் எடுத்து கட்டுறது. மஞ்சளை வச்சு இப்படி தான் பார் எடுத்து கட்டிக்கணும்.
ம்.
3க்கு 1.25.
இந்த மாதிரி ரெண்டு பக்கம் அப்படியே மூடிட்டே போயிருங்க.
அவ்வளோதான். மஞ்சளை வச்சிட்டிங்கன்னா அப்படி ரெண்டு பக்கம் நீங்கள் மண்ணை எடுத்து போட்டு பண்ணிங்கன்னா அதே மூடிக்கும்.
ம்.
இவ்வளோதான்.
இது வந்து மூடுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் மூடுற மாதிரி மூடணுங்களா இல்லை எப்படி?
மஞ்சள் மூடிக்கணும். மஞ்சள் மேலே தெரிஞ்சால் முளைக்காது.
ஆ.
மஞ்சள் வந்து மேலே கொஞ்சம் கூட தெரியக்கூடாது.
ம்.
அப்போ தான் முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். மஞ்சள் மேலே தெரிஞ்சுன்னா முளைக்காது.
இப்போ 3 இன்ச்சுக்கே மூடிடுவீங்களா?
3 இஞ்சாலும் அப்படியே மூடிடுவோம். சென்டர் வெட்டி போட்டோம்னா 3 இன்ச்சு மூடிடுவோம்.
ம்.
ம். இப்போ வந்து மஞ்சள் எப்படி விதைக்கிறது அப்படிங்கிறத காமிச்சிருந்தீங்க. இதை வந்து விதைச்சதுக்கப்புறம் எத்தனை நாளுக்கு அப்புறம் தண்ணி எடுத்துருவீங்க?
சரிங்க,
அன்றைக்கே எடுத்து விட்ருவீங்க?
அன்றைக்கே தண்ணி விட்டுருவோம். மஞ்சள் போட்டு உடனே தண்ணி விட்டுருவோம்.
அன்றைக்கே விட்டுருவீங்க. சரி,
தண்ணி விட்டு பின்னாடியே வெங்காயம் நட்டுருவோம்.
அப்படியே நட்டுருவீங்க.
ஆமாம், தண்ணி விட்டு அந்த ஈரத்துலேயே
அது நல்லா ஊறினோடனே அப்படியே வச்சுருவீங்களா?
ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறிச்சுன்னா, மோட்டர் ஓடிச்சுன்னா தண்ணி ஊறிக்கும்.
ம்.
தண்ணி ஊறினா அந்த ஈரத்துலேயே அப்படியே வெங்காயத்தை நட்டு வந்துடும். பாருங்க, இந்த காடு பூரா வந்து மஞ்சள் போட்டாச்சு. மஞ்சள் போட்டு தண்ணி விட்டு இப்போ வந்து வெங்காயம் நட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அது வெங்காயம் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டு நல்லா சொதம்பு ஊற வச்சுக்கணுமா?
ஆமாம், மண் பூரா ஊறினா தான் வெங்காயம் நட முடியும்.
ஆ.
இல்லைன்னா வெங்காயம் நட முடியாது. வரமண்ணில் வந்து வெங்காயம் நட்டாக்கா தலையாது.
ம்.
தண்ணி விட்டு ஈரத்தில் நட்டால் தான் வெங்காயம் தலையும். இப்போ வந்து தண்ணி விட்டு போயிட்டோம்.
சரி, இப்போ இங்கே வந்து மஞ்சளில் தான் வச்சுருக்கீங்க ஆல்ரெடி.
ஆமாம்,
இப்போ மஞ்சள்லேருந்து எப்படி நீங்கள் வந்து ஊனம் செய்வீங்க?
மஞ்சள் வந்து மண்ணுக்குள்ளே இருக்குது.
ஆ.
நாங்கள் வந்து இப்போ மேலே வந்து வெங்காயம் நட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
மஞ்சள் மேலேயே வெங்காயம் இருந்தாலும் அது மண்ணில் தான் இருக்குது, ஒன்றுமே ஆகாது.
ம்.
மஞ்சள் வந்து முளைச்சி வரத்துக்கு 45 நாள் ஆகும்.
ம்.
இப்போ இந்த பட்டத்தில் வந்து வெங்காயம் வந்து 50 நாள் 60 நாள் விளைஞ்சிரும். 50 to 60 நாளில் விளைஞ்சிரும்.
ம்.
அதனால் மஞ்சள் வரங்காட்டியும் வெங்காயம் அறுவடைக்கு வந்துடும்.
ம்.
அறுவடை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே மஞ்சளுக்கு வந்து பார் எடுத்து கட்டிக்குவோம், மண் அணைச்சிக்குவோம்.
ம். சரி, இப்போ எப்படி வெங்காயம் நீங்கள் அது மேலே ஊன்றீங்க அப்படிங்கிறத காட்டுறீங்களா?
அதான் காட்டுறேங்க பாருங்க. தான் இப்படி தான் வெங்காயம் வரணும். பாருங்க, இது வந்து பார் வந்து 3 அடி பார், 3க்கு 1.25 டீப்பு.
ம். ம்.
அதில் பாருங்கள் 4 சாரி வெங்காயம் நடுறோம். பார்த்தீங்களா? அதான் இப்படி தான் பாருங்கடா. ஒரு கரையில் வந்து 4 சாரி.
ம். இப்போது 4 நாள் வைக்கிறீங்கல்ல, அப்போ அந்த ஒரு சாரிக்கு இன்னொரு சாரிக்கு உள்ள இடைவெளி எவ்வளோ வைக்கிறீங்க?
ஆமாம், இடைவெளி வந்து அரை அடிக்கு ஒரு காய் நடுவோம்.
அரை அடிக்கு ஒரு காய்.
அரை அடிக்கு ஒரு காய். இப்போ 6ல்
இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்துக்கு வந்து தண்ணி விடுறோம்ல, அதுவே வந்து வெங்காயத்துக்கு போதும், அது மஞ்சளுக்கு போதுமா?
ஆமாம் போதும்.
அதே மஞ்சளுக்கு போதும்.
அப்படின்னா வந்து நம்ம விடுற தண்ணி வந்து வெங்காயத்துக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படும்.
ம். ம்.
மஞ்சளுக்கு வந்து தண்ணி கம்மியாக இருந்தால் போதும்.
ஓ சரி,
வெங்காயத்துக்கு விடுற தண்ணி வந்து மஞ்சளுக்கு தேவையில்லை.
ஓகே.
மஞ்சளை விட தண்ணி வந்து வெங்காயத்துக்கு தான் அதிகம் தேவைப்படும்.
சரி, இப்போ வெங்காயம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் மஞ்சளுக்கு தேவையான கம்மியாக விட்டுக்கலாம்.
ஆமாம்,
இப்போ வெங்காயத்துக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும்னு சொல்கிறீங்கல்ல, அதனால் மஞ்சளுக்கு எதுவும் பாதிப்பு வராதா?
அதனால் எதுவுமே ஆகாது. அப்படின்னா நம்ம வந்து வெங்காயத்துக்கு போதுங்கிற அளவுக்கு தண்ணி விடுற தண்ணி வந்து மஞ்சள் எதுவுமே பாதிக்காது.
ம்.
ரொம்ப மழை பெஞ்சு அதிகமாக தண்ணி காட்டில் நின்னால் மட்டும்தான் வந்து மஞ்சள் அழுக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து நாம் விட்ற தண்ணியெல்லாம் ஒன்றுமே ஆகாது.
சரி, ஓகே. இந்த மாதிரி கட்டி கட்டியாக மண் இருக்குல்ல, அதனால் ஏதாவது பிரச்சனை இருக்கா நம்ம ஊனும்போது?
ஆமாங்க, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இப்போ இதே வந்து மண் நைஸாக இருந்துச்சுனாக்கா வேலை செய்ய நல்லாயிருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
கட்டியாக இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதுக்கு வந்து காரணம்னா ரொட்டேட்டர் போட்டு நைஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
அது நைஸ் பண்ணுற அளவுக்கு காடு வந்து மான ஒத்துழைப்பு கொடுக்கல.
ம். மழை வந்துகிட்டே இருந்ததா?
மழை வந்துகிட்டே இருந்தது, டைம் போகுது பயிர் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
அதனால் ஈரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். சரி, இப்போது வெங்காயம் வந்து ஒரு ஒரு வருஷமும் வந்து விலை அதிகமாகுது, கம்மியாகுது. அப்படி இருக்கும்போது எப்படி தைரியமாக மறுபடியும் நீங்கள் வந்து வெங்காயம் சாகுபடி செய்கிறீங்க?
அது வந்து விவசாயினுடைய பொழப்பே அப்படி தான்.
ம்.
லாபமும் வரும், நட்டமும் வரும்.
ம்.
அது நம்ம வந்து விவசாயம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அது வந்து ஏன்னா பயிர் லாபத்தையும் பார்க்குறோம், நட்டத்தையும் சந்திக்கணும், எல்லாமே நடக்கும் வெங்காயத்தில்.
ம். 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 ம்.
அதை வந்து நம்ம செஞ்சு தான் ஆகணும். செஞ்சால் தான் ஒரு வருஷம் இல்லாட்டி ஒரு வருஷம் ஒரு 10 ரூபா பார்க்க முடியும்.
ஆம்.
இல்லைனாக்கா நம்ம லாபம் வரும்போது இந்த வருஷம் வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா வெங்காயம் வந்து விலை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவோம்.
ம். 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 ம்.
அடுத்த வருஷம் விலை விற்றுரும்.
ம்.
இந்த வருஷம் நல்லா விலை விற்கிதுன்னு சொல்லி நம்ம வெங்காயம் நடுவோம்.
ம்.
அடுத்த வருஷம் வந்து ரேட்டு குறைஞ்சிரும்.
ம்.
அதனால் நம்ம ரெகுலராக வச்சுக்கிட்டு இருந்தால் தான் ஒரு வருஷம், ஆமாம், ஏதோ ஒரு டைமில் மாட்டோம்.
ஏதாவது ஒரு லக்கில் மாட்டுவோங்கிறீங்களா? சரி.
நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஒரு வருஷம் வந்து இந்த வருஷம் விலை விற்கிதுன்னு சொல்லி வெங்காயத்தை வந்து அடுத்த வருஷம் வந்து அதிகமாக நடுவோம்.
ம்.
விலை இல்லைன்னா என்ன பண்ணுவோம், விட்டுருவோம்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம வைக்காம விட்டோம்னா அப்போ விலை விற்கும்.
ம். ம்.
நம்ம வந்து அப்போ வந்து வெங்காயம் வைக்காமல் ஏமாந்துருவோம்.
ம்.
அதனால் என்ன பண்ணணும், எப்போவுமே வெங்காயத்தை வந்து ரெகுலராக வச்சுக்கிட்டே இருக்கணும்.
லாபமோ நஷ்டமோ வச்சுட்டே இருக்கணுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி வச்சாதான் ஒரு வருஷம் இல்லாட்டி ஒரு வருஷம் ஏதோ நம்ம வந்து விவசாயம் ஆக முடியும்.
ம். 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 விவசாயத்தில் வெற்றி பெற முடியும்.
ஆமாம், இல்லைன்னா முடியாது.
சரி, இப்போது வெங்காயத்துக்கு வந்து என்னென்ன பட்டத்தில் நம்ம வந்து வைக்கலாம்?
வந்து இப்போல்லாம் வந்து வருஷம் 360 நாளும் வெங்காயம் நட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வெங்காயத்துக்கு பட்டமே கிடையாது.
ம்.
அன்னைக்கு காலத்தில் வந்து ரெண்டே பட்டம் தான், புரட்டாசி, ஐப்பசி, கார்த்தி.
ம். ம்.
இப்போ வந்து சித்திரை வைகாசி, 2 மாதம்.
ம்.
இந்த டைம் மட்டும்தான் வெங்காயம் நடுறது.
ம்.
ஆனால் இன்றைக்கெல்லாம் வந்து காலப்போக்கில் வருஷம் 360 நாள் வெங்காயம் நட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பட்டங்கிறது 2 தான்.
இப்போ அந்த ரெண்டு பட்டத்தில் வச்சா நல்லா ஈல்டு வரும்.
ஆமாம், அதோடு வந்து சித்திரை பட்டம் வந்து இப்போ சித்திரை வைகாசியில் நடுறது ஈல்டு கம்மியாக தான் வரும்.
ம்.
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகையில் நடுறதுக்கு தான் ஈல்டு அதிகமாக வரும்.
சரி, இப்போது அந்த புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகைன்னு சொன்னீங்கல்ல, ஸோ அந்த மாதங்கள் நடும்போது எத்தனை நாளில் நமக்கு வந்து ஈல்டு வரும்?
ஆமாம்
இதில் வந்து 60 நாள் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ சித்திரை வைகாசியில் வந்து 60 நாள் நமக்கு வந்து ஈல்டு வந்துடும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போது அந்த பட்டத்தில் வயலும்போது 80 to 100 நாள்.
அப்போ வந்து 80 to 100 நாள் ஆகும். புரட்டாசியில் நட்டால் 70 நாள், ஐப்பசியில் நட்டால் 80 நாள், அது கார்த்தி மாதத்தில் நட்டோம்னா 100 நாள் ஆகும்.
ம். ம். ஓகே.
அப்போ கார்த்தி பட்டத்தில் நடும்போது 100 நாள் வரும்போது நமக்கு அவுட்டும் சேர்த்தி வரும்.
ம். சரி, இப்போ வந்து மஞ்சளும் வெங்காயமும் வந்து ஒன்றா வச்சுருக்கீங்க. ஸோ இதில் வந்து நம்ம மிளகா செடியை வைக்கலாமா, இல்லை கத்திரிக்காய் செடி இதில் வைக்கலாமா, வைக்கக்கூடாதா?
வைக்கலாம், வீட்டு செலவுக்கு மட்டும் வச்சுக்கலாம், அதிகமாக வைக்க முடியாது.
ஆ. ஆ. அதிகமாக வைக்க முடியாது.
ஏன்னா இதே ஊடு பயிர், அதுக்கு மேலே இன்னும் பயிர் வச்சோம்னாக்க அதெல்லாம் அதிக நிழல் கட்டிக்கும், செட் ஆகாது, வைக்க முடியாது.
ஆ. ஆ. இப்போ இது வந்து மஞ்சளுக்கு வெங்காயம் உடுப்பயிரா, இல்லை வெங்காயத்துக்கு மஞ்சள் உடுப்பயிரா?
மஞ்சளுக்கு வெங்காயம் தான் ஊடு பயிர்.
ஓகே.
மஞ்சள் வந்து 10 மாதம், வெங்காயம் வந்து 60 நாள்.
ம். ம்.
அதனால் வந்து மஞ்சளுக்கு வெங்காயம் தான் ஊடு பயிர்.
சரி, ஓகே. இது மாதிரி வந்து இந்த மாதிரி விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, வெங்காயத்தை வந்து சாகுபடி செய்யணும், மஞ்சள் சாகுபடி செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன அறிவுரை நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ இந்த விதைக்காயெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்.
ஆமாம்.
ஸோ விதை மஞ்சள், விதை வெங்காயம் இதெல்லாம் எடுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் விவசாயிகளுக்கு என்ன ஒரு அறிவுரை சொல்லுங்க? எந்த மாதிரி வெங்காயம் எடுத்தால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி மஞ்சள் எடுத்தால் நல்லாயிருக்கும்?
அப்படின்னா வெங்காயம் வந்து நாம் பார்த்து எந்த காட்டில் வெங்காயம் நல்ல காயாக இருக்குது, காய் தரமாக இருக்குங்கிறத நாம் தான் போய் தேர்வு செஞ்சு பார்த்து வாங்கிக்கணும்.
ம் ம்
அதில் வந்து காய் மோசமான காய் இருக்கும், அழுகல் இருக்கும், அதெல்லாம் நாம் தான் பார்த்து தான் வாங்கிக்கணும்.
ஆ சரி. இப்போ நீங்கள் எவ்வளோக்கு வந்து கிலோ வாங்கிட்டு வந்தீங்க வெங்காயம்?
நான் இப்போ இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வந்து 45 ரூபாய்க்கு வாங்கினேன்.
45 ரூபாய்க்கு வாங்குனீங்க
கிலோ 45 ரூபாய்க்கு வாங்கினேன். மஞ்சள் வந்து 40 ரூபாய்க்கு வாங்கினேன்.
கிலோ.
ஆனால் இன்றைக்கி ரேட்டு நான் முன்னாடியே வாங்கிட்டேன் 40 ரூபாய்க்கு.
விதை மஞ்சள். ஆ விதை மஞ்சள் வந்து 60 ரூபாய்க்கு விற்கிது.
இன்றைக்கி 60 ரூபாய்க்கு விற்குது விதை மஞ்சள். ஆமாம், நான் முன்னாடியே வாங்கினதுனால 40 ரூபாய்க்கு வாங்கினேன்.
சரி, ஓகே. நம்ம இந்த வீடியோ போகட்டும். நம்ம அடுத்து வந்து அறுவடை பண்ணும்பொழுது எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம்.
இது மொத்தமாக எவ்வளோ வரும்? எவ்வளோ காட்டில் வந்து நடவு செஞ்சுருக்கீங்க?
இது வந்து ஆடு வந்து 40 சென்ட்டு.
40 சென்ட். 40 சென்ட்டுக்கு எவ்வளோ வெங்காயம் தேவைப்படும்?
40 சென்ட்டுக்கு வந்து 250 கிலோ தேவைப்படும்.
250 கிலோ.
அப்படின்னா அதில் வந்து 50 கிலோ முன்ன பின்ன கூடும் குறையும்.
ம்
காய் பெருங்காயாக இருந்தால் 250 கிலோ பிடிக்கும்.
ம்
காய் சிறுகாயாக இருந்தால் 200 கிலோ இருந்தால் போதும்.
ஓகே.
காய் சைஸை பொறுத்து 50 கிலோ முன்ன பின்ன வரும்.
ஆ புரியுது புரியுது. காய் பெருங்காயாக போயிடுச்சுன்னா ஒரு காயிலே வந்து 2 காயோட இடம் வந்துடும். அப்போ ஒரு இடத்த நம்ம நடவு செய்ய மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அதை ரெண்டாக பொழந்தெல்லாம் வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
ஸோ அதனால்
காய் பெருங்காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிலோ சேர்த்தி வரும்.
ம்
காய் சிறுகாயாக இருந்தால் கம்மியாக வரும். நம்ம காய் வந்து வாங்குறத பொறுத்து இருக்கு.
சரி, ரைட்டு. ம் சிறுகாயாக எப்போ எத்தனை பழைய காய் வாங்கி வைப்பாங்களா, இல்லை புது காய் வெட்டினோடனே எடுத்து வச்சா நல்லா இருக்குமா?
வராது. புது காய் நட்டால் தலையாது, வராது ஒழுங்கா.
ஆ
குறைஞ்சபட்சம் ஒரு 60 நாள் காய் நட்டால் தான் தலையும்.
சரி.
இல்லைன்னா வெங்காயம் வந்து தலையாது.
இப்போ பழைய காய்னா எப்படி அதில் ஏதாவது வித்தியாசம் தெரியுமா? இந்த வெங்காயம்
நல்லாவே காயை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். பழைய காயினா வந்து சருவு கழியும், புது காயினா சருவு கழியாது.
ஆ அந்த சருவு இருக்காது.
இந்த சருவு வந்து அப்படி நசுக்குனா சருவு வராது. பழைய புது காயில்.
ஆ
பழைய காயில் வந்து உங்களுக்கு சருவு கழியும். அப்படி நசுக்குனீங்கன்னா சருவு வரும்.
ஓ சரி, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
புது காய் கண்ணில் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் இது புது காயா பழைய காயான்னு. ஏன்னா விவசாயிங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். டவுன் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு வெங்காயத்தை பற்றி இது புதுசாக பழசாங்கிறது கொஞ்சம் சிரமம் தெரியாது.
ஆ
விவசாயிங்களுக்கு வெங்காயத்தை கண்ணில் பார்க்கக்கூடிய இது பழைய காயா புது காயான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் இல்லை, நிறைய பேர் விவசாயத்தை விட்டு போயிடுறாங்க. இப்போ டவுனில் இருக்கிறவங்களா விவசாயம் பண்ணு வராங்கல்ல, அவங்களுக்கு சொல்லணும்ல, அதனால்.
ஆமாம், அவங்களும் நம்மளை எங்களை மாதிரி இருக்கிறவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஓகே,
அவங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி விவசாயிகளை அடுத்த விவசாயிங்க யார் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
சரி. இப்போ வந்து சொல்லியிருந்தீங்க, 2 பட்டம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து சித்திரை வைகாசி பட்டத்தில் வந்து நமக்கு வந்து 50 நாள் டு 60 நாளில் வந்து நமக்கு ஈல்டு வருது அப்படின்னா எத்தனை நாளில் வந்து தலைய ஆரம்பிக்கும்? அதுவே அந்த இன்னொரு பட்டம் சொன்னீங்களா, அந்த பட்டத்தில் எத்தனை நாளில் வந்து தலைய ஆரம்பிக்கும்?
இப்போ உங்களுக்கு வந்து சித்திரப்பட்டத்தில் வந்து பழைய காய் நட்டிங்கன்னா 5 நாள் டு 6 நாளில் தழைஞ்சிக்கும்.
ம்
அதே புரட்டாசி ஐப்பசியில் வந்து ஒரு 55 டு 60 நாள் வெங்காயத்தை நட்டாக்க 10 நாள் டு 15 நாள் வரும்.
ம்
காடு பூரா தழைஞ்சு வருது. எல்லா வெங்காயமும் முளைச்சிக்கிறதுக்கு.
ஓகே.
இந்த பட்டத்தில் வந்து குயிக்காக தழைஞ்சிக்கும், முளைப்புத்திறன் வந்துடும் இந்த பழைய காய்.
ஓ, இது சீக்கிரமாக வந்து தலை. ஓகே. இது இந்த சுற்றி இருக்க சுற்றுச்சூழல் ஓகே தட்பவெப்ப நிலையினால அப்படி ஆகுதா, இல்லை கிளைமேட்னால அப்படி மாறுதா?
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது.
ஆ
இது வந்து காரணம் என்னன்னாக்கா, இந்த வெங்காயம் வந்து புரட்டாசி ஐப்பசியில் வெட்டணும்னா, புரட்டாசி ஐப்பசியில் வெங்காயம் நடணும்னு வச்சுக்கோங்க, 100 நாள்.
ஆ ம் ம் ம்
ஐப்பசினா ஐப்பசி கார்த்தி மார்கழி தை மாதம் அந்த வெங்காயத்தை வெட்டுவோம்.
ம் ம்
தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி 5 மாதம் ஆயிரும்.
ம்
இந்த காயை வந்து அறுவடை பண்ணி 5 மாதம் ஆயிரும்.
ம்
அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த காய் வந்து சீக்கிரமாக தளைஞ்சிக்கும்.
ம்
இப்போ நம்ம வைகாசியில்ன்ற காயை வந்து 60 நாள் நடுவோம்.
ம் ம்
இது வந்து 60 நாள் காய் நடும்போது லேட்டாகும் தலையிறதுக்கு.
ம்.
இது 5 மாதத்து காய், அது வந்து 2 மாதத்து காய்.
ஓ, இந்த ரெண்டு பட்டத்துக்குள்ள இடைவெளினால இந்த பிரச்சனை.
ஆமாம், அதுதான் காரணம், வேறெல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ ஓகே, அந்த மாதிரி காய் கிடைக்காது. ஒரு வருஷத்துக்கு பழைய காய் வச்சு போட மாட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து முன்ன வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் நட்டாங்க.
ம்
போன வருஷத்து காயை வந்து புரட்டாசியில் அறுவடை பண்ணால் மறுபடியும் அடுத்த புரட்டாசியில் அந்த காயை வச்சுருந்து நட்டாங்க.
ம்.
இன்றைக்கெல்லாம் யாரும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
ஓகே.
மறுபடியும் வைகாசியில் வச்சு அந்த காயை வித காயை எடுத்து தான் புரட்டாசி ஐப்பசியில் நடுவாங்க.
ஓ, இந்த மாதம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து லேட் ஆகுது முளைப்புக்கு வருது.
ஆமாம், அதே தான்.
சரி, ரைட்டு.
மாதம் கம்மியாக இருக்கிறதுனால முளைப்பு திறன் வந்து வரத்துக்கு லேட் ஆகுது. இது வந்து 5 மாதம், 5 to 6 மாதத்து காய், அது வந்து 2 மாதத்து காய்.
ம். ஒரு 2 மாதத்துல மறுபடியும் நம்ம நடவு செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனை.
முளைப்பு திறன் வந்து லேட் ஆகும்.
சரி, ஓகே.